அப்ப தமிழர்களை நம்ம உயர்த்தி பேசி இவன்ட்ட ஓட்டு வாங்குறதுக்கு பதிலாக இவனை எதிரியா காட்டி வடமாநிலங்கள்ல ஓட்டு வாங்க. இஸ்லாமியர்களை கொன்று குவித்ததுதான் மோடியினுடைய அரசியல் அடையாளமா பார்க்கப்பட்டது.
அவரோட அரசியல் எழுச்சியே அதான்.
அங்கே ஆசாத்தி சொல்லுகிற, இந்தியில் ஆசாத்தி சொல்லுகிற அங்க இளைஞர்கள், போராட்டத்தை விரும்புகிறவர்கள், கல்லூரி மாணவர்கள், பெரியாருக்கு ஆசாத்தி, அம்பேத்கருக்கு ஆசாத்தி, பூலேவுக்கு ஆசாத்தி, ஸ்டாலினுக்கு ஆசாத்தி என்று சொல்லுகிறார்கள். வடமாநிலத்தில் இருக்கிற தொழிலாளர்கள் அங்கே நான் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு நான் வேலை தருவேன்னு சொல்லி 15 லட்சம் ரூபா அக்கௌண்ட்ல போடுவேன்னு சொல்லி ஏமாற்றி வந்த மோடி எதையும் செய்யாததுனால அங்க இருக்கிற தொழிலாளர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு தேடி வராங்க. எங்கெல்லாம் பீகார் தொழிலாளர்கள் வேலை செய்யறாங்களோ அங்கெல்லாம் போய் நேரடியாக ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு பண்ணி அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? தமிழ்நாட்டில் அப்படி ஒரு பிரச்சனை நடக்கவே, இங்கே வேலை செய்கிற பீகார் இளைஞர்கள், பீகார் தொழிலாளர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று பீகார் அரசு, யாரோட அரசு? நிதிஷ்குமாருடைய அரசு, பாஜக கூட்டணியில் இருக்கிற நிதிஷ்குமாருடைய அரசு, அவங்க நியமிச்ச அந்த குழு வந்து தமிழ்நாட்டுல சர்டிபிகேட் கொடுக்கும். இப்ப இதையே மறுபடியும் மோடி இப்ப பேசுறார். என்ன பேசுறார்? மோடி அவர்களால் மட்டுமே 40க்கும் மேற்பட்ட வெறுப்பு பேச்சுகள் பேசப்பட்டிருக்கின்றன.
முக்கிய தலைவர்கள்.
30% அவர் மட்டுமே பேசியிருக்கிறார். அமித்ஷா பேசியிருக்கிறார். அமித்ஷாவும் யோகி ஆதித்யநாத்தும் ஆளுக்கு 15% அதுல பிரிச்சுக்கிறாங்க. அம்பேத்கரை பற்றி அவர் பேசலையா? அது எவ்வளவு பெரிய வெறுப்பு பேச்சு. நாட்டுடைய கான்ஸ்டிடியூஷன் எழுதின அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னார்? கடவுளை விட்ட போனா கூட உங்களுக்கு ஏதாவது புண்ணியம் கிடைக்கும், எப்ப பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர். கிறிஸ்தவ மதத்தை போதனை செய்கிறார்னு சொல்லி சங்கிகள்லாம் ஏபிவிபி போன்ற அமைப்புகள்லாம் பிரஷரை போட்டு அவர்களுக்கு தொல்லை கொடுத்து அந்த அமைப்பிலிருந்தே இந்த ஜெமிமாவை நீக்கினார் உறுப்பினர்கள். கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பெண்ணுன்னு சொல்லி சங்கிகள் வெறுப்பு பிரச்சாரத்தை செஞ்சாங்க. போன வேர்ல்டு கப்ல இந்த பொண்ணை எடுக்கவே இல்லை. இன்றைக்கு அவர் திறமையை நிரூபித்திருக்கிறார்.
Puratchi Media நேயர்களுக்கு வணக்கம். தோழர் வணக்கம் தோழர். இப்போ பீகார் தேர்தல் பரப்புரையின் போது திரு மோடி அவர்கள் வந்து தமிழர்களை குறித்து ரொம்ப இழிவாக பேசியிருக்காரு. இதை குறித்து நம்ம எப்படி பார்க்கலாம்?
பாரதிய ஜனதா கட்சி வெறுப்பு பிரச்சாரம் இல்லைன்னா தேர்தலில் அவங்களால வெற்றியே போடும். நரேந்திர மோடிங்கிற பிம்பமே வெறுப்பு பிரச்சாரத்தின். ராமர் கோயிலை எப்படியாவது கட்டணும்னு சொல்லி அத்வானியை வச்சு ரத யாத்திரையை தொடங்கினவங்க எப்ப அத்வானி வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு வாஜ்பாயினுடைய துணை பிரதமர் அளவுக்கு வளர்ந்திருந்த அத்வானி அங்கிருந்து பாகிஸ்தானுக்கு போனாரு.
ம் ம்
பாகிஸ்தானுக்கு போய் அவர் என்ன செஞ்சாருன்னா, நல்லிணக்கத்தை எப்படியாவது உருவாக்கணும், நல்லிணக்கம்னா மத ரீதியான இஸ்லாமிய இந்து நல்லிணக்கத்தை மக்களிடத்திலே உண்டாக்கணுங்கிறத விட நம்ம பேரை நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பாகிஸ்தானுக்கு போனவர் முகமது அலி ஜின்னா அவர்களை அங்க புகழ்ந்து பேசி, இவனை இஸ்லாமியர்களை எதிர்ப்பதற்காகவே உருவாக்கிய ஒரு ஆள் வந்து அங்க போய் எப்படி அங்க இருக்கிற கையேடுல வந்து பாகிஸ்தானை புகழ்ந்தும் ஜின்னாவை புகழ்ந்தும் எழுதலாம்னு சொல்லி RSS முடிவெடுத்து அத்வானியை ஓரம் கட்டணும்.
ம் ம் ம்.
சரி, இந்த இடத்துக்கு யாரு நமக்கு தயாரா இருப்பா, கரெக்டான ஒரு ஆள் பொருந்துறது யாரு இருப்பா? அத்வானி உட்பட வாஜ்பாய் உட்பட எல்லோரையும் புறந்தள்ளிட்டு அளவுக்கு கலவரங்களையும் வன்முறையும் தூண்டுற ஒரு மாநிலமாகவும் தூண்டுகிற ஒரு அரசியல் தலைவராக இருந்தவர் நரேந்திர மோடி.
கலவரத்தால் தான் ஆட்சிக்கு வந்தார் அவர்.
அந்த நரேந்திர மோடி அவங்களுக்கு தேவைப்பட்டதுக்கான அடையாளமே கலவரம். இஸ்லாமியர்களை கொன்று குவித்ததுதான் மோடியினுடைய அரசியல் அடையாளமா பார்க்கப்பட்டது.
அவரோட அரசியல் எழுச்சியே அதான்.
எழுச்சி அது. அப்படி இருக்கிற ஒரு மனிதன் தமிழர்களை இழிவாக பேசுவது, வெறுப்பு பேசுவது வியக்கத்தக்க ஒரு விஷயம் இல்லை. அதைத்தான் அவர் தொடர்ந்துட்டு இருக்காரு. ஆனா அது கண்டிக்கத்தக்க விஷயம்.
ஆனா எங்க போனாலும் திருக்குறளை மேற்கோள் காட்டுவாரு, தமிழ் உயர்ந்த மொழின்னு பேசுவாரு. ஆனா தமிழர்களுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு செயலை செய்யறாரு.
அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன் தமிழர்களுக்கு எதிராக அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னா, இதுவும் ஒரு சித்தாந்த போர் தான். ஒரு நூற்றாண்டு கண்டுகிட்டு இருக்கு RSS India முழுவதும் பரவி இருக்குங்கிறத மூன்றாவது முறை மோடி ஆட்சிக்கு வந்துட்டாரு. மோடி RSS சேர்ந்தவர், மோகன் பகவத் எல்லாம் மகாராஷ்டிராவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சு அங்கிருந்து இந்தியா முழுவதும் வேறு பரப்பி RSS செயல்பட்டு இருக்கு. ஆனா மோடிக்கு இருக்கிற பிம்பம் வட மாநிலங்கள்ல ஒர்க் அவுட் ஆகிட்டு இருந்த நேரத்துல தமிழ்நாட்டினுடைய அரசியல் இங்கே சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு விழாவை கண்டு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி ஆட்சி நடத்தி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க வராரு? வட மாநிலத்துல வந்து மோடிக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. இங்க இருந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பீகாருக்கு போய் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்டாங்கன்னா பீகார்ல மக்கள் தரல்றாங்களே. இவருடைய திட்டங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலங்களில் சட்டமா இருக்க அவன் கொண்டு வரானே தேர்தல் அறிக்கை, பாரதிய ஜனதா கட்சி வெளியிடுற தேர்தல் அறிக்கையெல்லாம் எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டை பின்பற்றி காலை உணவு திட்டம், தமிழ்நாட்டை பின்பற்றி பெண்களுக்கு 1000 ரூபாய் திட்டம்.
அங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து ஸ்டாலின் ஆட்சி வேணும்லாம் சொல்லிட்டு முழக்கம் வைக்கிறாங்க.
சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தோம். அங்கே ஆசாத்தி சொல்லுகிற, இந்தியில் ஆசாத்தி சொல்லுகிற அங்க இளைஞர்கள், போராட்டத்தை விரும்புகிறவர்கள், கல்லூரி மாணவர்கள், பெரியாருக்கு ஆசாத்தி, அம்பேத்கருக்கு ஆசாத்தி, பூலேவுக்கு ஆசாத்தி, ஸ்டாலினுக்கு ஆசாத்தி என்று சொல்லுகிறார்கள். அப்ப இந்த அரசியலை அவர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது மோடி அவர்கள். மோடி அவர்களுக்கு என்ன ஆயுதம் இருக்கிறதுனா, ஒண்ணு, எப்பொழுதெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் மதவாத பிரச்சாரத்தை வெறுப்பு, இரண்டு மாநிலங்களுக்கு இடையில் பிரச்சாரத்தை வெறுப்பை, இரண்டு மொழிக்காரர்களுக்கு இடையில் வெறுப்பை தூண்டுவது. இது இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி செய்து வருகிறது. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பிரதமர் என்பதை மறந்து அவரும் இதே வேலையைத்தான் செய்தார். நல்லா பாருங்க, அதுலயும் தமிழர்கள் என்றால் வெறுப்பு ஒரு காரணம் தான். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் இந்தியா முழுவதும் அறியப்படுகிற தலைவராக இருக்கிறார். எல்லா மாநிலங்களும் நம்மளால் கால் ஊன்ற முடியுது. 40க்கு 40 ஒரு மாநிலம் நமக்கு தோல்வியை தருதுன்னா அது தமிழ்நாடு தானே. அதுதான் நரேந்திர மோடியினுடைய அச்சம். கேரளாவுல கூட பொது உடைமை ஆட்சி செய்த கேரளாவுல கூட ஒரு இடத்தை பிடிச்சிட்டாங்க போன 2024 தேர்தல். தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை கூட பிடிக்க விட முடியலையே. இப்ப இந்த வெறுப்பு என்ன ஆகுதுன்னா, சில நேரங்களில் அவங்களுக்கு செழிப்பாகவும் மாறுது. என்ன நம்ம எவ்வளவு நீங்க சொல்ற மாதிரி நாங்க எவ்வளவு திருக்குறளை சொன்னாலும் எவ்வளவு ஔவையார் சொன்னாலும் பாரதியை எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து பேசினாலும் ஒண்ணுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அப்ப தமிழர்களை நம்ம உயர்த்தி பேசி இவன்ட்ட ஓட்டு வாங்குறதுக்கு பதிலா இவனை எதிரியா காட்டி வடமாநிலங்கள்ல ஓட்டு வாங்குறது.
ஆனால் பிஜேபிக்காரங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து அவங்க திமுக கட்சி தான் மோடி சொன்னார், தமிழர்களை சொல்லலைன்ற மாதிரி சொல்றாங்க.
தமிழ்நாட்டுல இருக்கிற பாஜக காரங்களோட வாதம் என்ன? நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து திமுகன்னு குறிப்பிட்டு தானே சொல்றாரு, அவர் ஒன்றும் தமிழ்நாட்டு மக்களை சொல்லலையே. ஆனா வந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது தமிழர்களை அவமதித்துன்னு சொல்லி திசை திருப்புறாருன்னு தமிழ்நாட்டுல இருக்கிற பாஜக காரங்கலாம் சொல்றாங்க. எப்பொழுதெல்லாம் அமெரிக்கா உட்பட வெளிநாடுகளுக்கு நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிற திரு ராகுல் காந்தி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்படுறாங்களோ, அங்க இருக்கிற கல்லூரிகள்ல அங்க இருக்கிற நிறுவனங்கள் அவரை அழைத்து, அப்ப ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவிலிருந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். இவர் இங்கிருந்து வெளிநாடுக்கு போகிற பொழுது இந்தியாவுடைய நிலை என்னன்னு தானே பேசுவாரு, இந்தியாவில யார் ஆட்சி செய்யறாங்கன்னு தானே பேசுவாரு. இப்ப நரேந்திர மோடியினுடைய ஆட்சி சரியில்லை, நரேந்திர மோடியினுடைய நிர்வாகம் சரியில்லை, பாரதிய ஜனதா கட்சி வெறுப்பு பிரச்சாரம் அதிகரித்திருக்கிறது, இந்தியாவுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஜனநாயகம் கேள்விக்குறியாகிறது, கான்ஸ்டிடியூஷனுக்கு ஆபத்து இருக்கு. இதையெல்லாம் போய் ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவில் வெளிநாட்டில் பேசினார். இங்க இருக்கிற பாஜக என்ன சொல்றான்?
இந்திய
இந்தியாவை அவமதிப்பதா, பாரதத்தை அவமதிப்பதா, நாட்டையே அவமதிப்பதா? அப்ப நரேந்திர மோடியை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்தால், பாஜகவை விமர்சித்தால் அது நாட்டை அவமதிப்பது. ஆனா நரேந்திர மோடி வந்து நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சரை கட்சியை சார்ந்த திமுகவை விமர்சிக்கிற போது அது தமிழர்களை விமர்சிச்சதா வராதா?
முரண்படுறாங்க.
ஆமா, அவருடைய நோக்கமே தமிழர்களை விமர்சிப்பதுதான். என்னமோ அப்படி தெளிவா சொன்னாரு திமுக தான். ஒடிசா தேர்தலில் என்ன நடந்துச்சு? நவீன் பட்நாயக் வெற்றி முகமா இருந்தவர், தோல்வியே காணாம இருந்தவர், இத்தனைக்கும் பாஜகவை மறைமுகமாக ஆதரித்துக் கொண்டிருந்தவர். யாரெல்லாம் பாஜகவை ஆதரிக்கிறாங்களோ அல்லது பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்களோ கூடவே இருந்து கழுத்தறுத்தோம். அங்க வி.கே. பாண்டியன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அங்க போய் IAS இருந்து அவர் அந்த மாநிலத்தை சேர்ந்த இன்னொரு பெண் IAS அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு அவருடைய நடவடிக்கைகளை மக்கள் கொண்டாடுகிறார்கள். ஒடிசாவில மக்கள் கொண்டாடுறதுனால அவர் நவீன் பட்நாயக் அவர்கள் இவரை கூட வச்சுக்கிட்டு அந்த கட்சியில இணைத்து கொண்டு மக்களுடைய அன்பில் தேர்தலை சந்திச்சா பாஜக என்ன பிரச்சாரம் பண்ணிச்சு? மோடி அவர்கள் அப்படியே தமிழர்கள் அவர் குறையே சொன்னதில்லைங்கிறாங்களே பாஜக காரங்க, திமுக மட்டும்தான் சொன்னாருங்கிறாங்களே. பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவியை தமிழன் திருடி கொண்டு போய் விட்டான் என்று மோடி தானே பேசி. அமித்ஷா என்ன சொன்னார்? ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளுவதா என்று கேட்டார். ஏன் அவங்களுக்கு என்ன தெரியுமா? அன்னைக்கு ஒடிசாவில ஜெயிக்கணும். அப்ப என்ன செய்யலாம்? நம்ம தான் ஜெயிக்காத இடம் ஒண்ணு இருக்க, எங்க தமிழர்கள் தமிழ்நாட்டுல, அவங்க நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், திருடன்னுக்கலாம், அவங்க ஆளுறதான்னு கேள்வி கேட்கலாம், அவனுடைய மொழியை செத்து போன மொழிங்களாம், விளங்காத மொழிங்களாம், அவனுக்கு நிதி தராமல் நிறுத்தலாம், அவன் பிள்ளைகளுக்கு கல்வி நிதியை கொடுக்காமல் நிறுத்தலாம். ஏன் தமிழ்நாட்டுக்கு அதே போல வெள்ள நிவாரண நிதியை கொடுக்காம நிறுத்தலாம். எல்லா வெறுப்பு பேச்சுக்களும் எல்லா விதமான காழ்ப்புணர்ச்சிகளும் எங்கிருந்து வருது? அவர்களுக்கு இருப்பது தமிழ்நாட்டில் நம்மளால ஒண்ணு செய்ய முடியலையே, எதுக்காக இப்ப நம்ம வந்து அவங்கள பாராட்டி என்ன பண்ண போறோம், நமக்கு அது ஓட்டா மாத்தனா போதுங்கிறது தான் அவங்க.
இப்போ அதே மாதிரி இங்கே இருக்கிற வட மாநிலத்தவர்கிட்ட போயிட்டு மற்ற ஊடகத்தில் கேட்குறாங்க, உங்களுக்கு இங்கே இருக்கிறது எப்படி இருக்குது, இல்லை வட மாநிலத்தில் இருந்தால் தான் நல்லா இருக்கான்னு கேட்கும்போது அவங்க வந்து எங்களுக்கு இங்கே தான் நல்லா இருக்குது, வேலை வாய்ப்பு இங்கே இருக்குது, அங்கே எதுவுமே அந்தளவுக்கு வளர்ச்சி எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களோட நிலைப்பாடு இந்த மாதிரி இருக்கும்போது மோடி இந்த மாதிரி கருத்தை வைக்கிறாரு.
செந்தில்வேல் அவர்கள் ஒரு அருமையான ஒரு பதிவு ஒண்ணு. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா தமிழ்நாட்டுல 2 இடங்களுக்கு போங்க. ஒண்ணு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், இன்னும் ஒண்ணு விமான நிலையம், சென்னை விமான நிலையம். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை தேடி வருகிற வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் வரிசையில உட்கார்ந்துருப்பாங்க. விமான நிலையத்துல வேலை தேடி வெளிநாடுகளுக்கு வேலையை அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு வெளிநாடுகளுக்கு போகிற தமிழ் பிள்ளைகள் அங்க நாற்காலி போட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இதுதான் இந்தியாவில் திராவிட மாடலினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சின்னு அவர் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி வடமாநிலத்தில் இருக்கிற தொழிலாளர்கள் அங்க நான் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு நான் வேலை தருவேன்னு சொல்லி 15 லட்சம் ரூபா அக்கௌண்ட்ல போடுவேன்னு சொல்லி ஏமாற்றி வந்த மோடி எதையும் செய்யாததுனால அங்க இருக்கிற தொழிலாளர்கள்லாம் தமிழ்நாட்டை தேடி வராங்க. தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சியை நம்பி வராங்க. அவங்க ஆந்திராவுக்கு போறாங்களே, கர்நாடகாவுக்கு போறாங்களே, மற்ற மற்ற மாநிலங்கள் எங்கெல்லாம் தொழில் வளர்ச்சி, மகாராஷ்டிராவுக்கு போறாங்களே, அங்க தொழில் வளர்ச்சி இருக்குன்னா அதை நோக்கி போறாங்கல்ல, அதை போல தான் தமிழ்நாட்டுக்கு வராங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு 10 ஆண்டுகளுக்கு இல்லை ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2000 2005 இந்த காலகட்டம் தமிழ்நாடு எங்கும் ஒரு பேச்சு. என்ன பேச்சுன்னா, வளர்ச்சின்னா குஜராத் தான். அந்த வளர்ச்சியை கொடுக்கிறவர் நரேந்திர மோடி.
திராவிட மாடல்ன்ற மாதிரி Gujarat model.
Gujarat model, Modi model, Modi Sarkar. எப்ப நீங்க எங்க பார்த்தாலும் சரிதான் பேச்சு என்னவா இருக்கும்னா ஒரே ஒப்பீடு. எங்க பார்த்தாலும் என்ன ஒப்பீடு? மோடின்னு ஒருத்தர் ஆட்சி செய்யறாரு தெரியுமா, பாஜக. குஜராத்தை பாத்தீங்களா, தொழில் வளர்ச்சி எங்க பார்த்தாலும் குவியுது குஜராத் குஜராத்னா. இப்போ குஜராத் குஜராத்னு சொல்லி தமிழர்கள் உட்பட தமிழ்நாடு உட்பட எல்லார் மண்டையில ஏத்துனாங்கல்ல பாஜக. அதை நம்பிதானே இந்தியா முழுக்கும் கூட ஓட்டு போடுறான். இந்தியா முழுவதும் மோடி குஜராத்ல அவ்வளவு சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டாரு, எனவே அவர் இந்தியாவுக்கு முழுவதும் ஆட்சிக்கு வந்தாருன்னா நல்லா சிறப்பா செய்வாருன்னு நம்பிதானே ஓட்டு போடுறான். அப்ப குஜராத் சிறப்பா இருக்கு சிறப்பா இருக்குன்னு தமிழ்நாடு வரை வந்து பிரச்சாரம் பண்ணல. அப்ப தமிழ்நாடு சிறப்பா இருக்குங்கிறத தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சிகள் சொல்லக்கூடாதா? திமுக சொல்லக்கூடாதா? ஆட்சியில இருக்கிற தமிழர்கள் ஆட்சியில் இருக்கிற கட்சி சொல்லக்கூடாதா? அப்ப அவங்க சொல்றாங்க, அங்கிருந்து பீகார்ல இருந்து இங்க வராங்க, உத்தரப்பிரதேசத்துல இருந்து வராங்க, வட மாநிலங்கள்ல இருந்து வராங்க. ஏன்னா நாடு முழுவதும் சிறந்த ஆட்சியை கொடுப்பேன்னு சொன்ன நரேந்திர மோடியினுடைய இடம் அங்கே அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. வேலை வாய்ப்பு இருக்கிற தமிழ்நாட்டை நோக்கி அவர்கள் வருகிறாங்க. அதைத்தானே திமுகவை சேர்ந்தவர்கள் பேசுறாங்க. உடனே வடமாநில ஊடகங்கள்லாம் பொன்முடி பேசவில்லையா பீகாரிகளை பற்றி? நேற்று நேரு அவர்கள் பேசவில்லையா?
தயாநிதி மாறன் பேசவில்லை, திமுகவினர் பேசுறாங்கன்னு சொன்னாங்களே, இங்க பேசி இருக்கிறாங்களே,
ஆமா, இவங்க எல்லாம் பேசுறாங்கன்னா இங்க எல்லாத்துக்கும் முன்மாதிரியா இருக்கு மாநிலம். தொழில்நுட்பம், கல்வி, மருத்துவம் எல்லாத்துலயும் முன்மாதிரியா இருக்கு.
அதுதான் பேசுறாங்க. பீகார்காரங்க இங்க பானிபூரி விற்கிறாங்கன்னா அப்ப அந்த மாநிலம் அங்க என்ன நீ சொல்றல்ல குஜராத் மாடல் சிறந்த மாடல் சிறந்த மாடல் இல்ல, குஜராத் மாடல் சிறந்த மாடல்னா அதே குஜராத் மாடல் நான் இந்தியா முழுக்க தரேன்ட்டு வந்திய ஒண்ணு இல்லைங்கிறதுனால தானே இங்க வந்திருக்கிறான். அதை சுட்டி காட்டக்கூடாதா? அதை சுட்டி காட்டுறது இவங்களுக்கு ஏன் கோவம்னா, இதுதான் நிலை என்பதை தமிழ்நாட்டில் மக்கள் கேள்வி கேட்கிறாங்களே. நீ ஹிந்தி படிங்கிற, ஹிந்தி படிக்கிறவன் அங்கிருந்து வந்து இங்க பானிபூரி விற்கிறான்னு சொன்னா இதை உடனே வந்து நீங்க வந்து அப்ப வெறுப்பு தூண்டிலையா? ஏற்கனவே 2023 பீகாரை சேர்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் வேலை செய்கிறவர்கள் தமிழர்கள் தாக்குகிறார்கள்னு பீகார் உட்பட பெரிய வட மாநிலங்கள்ல ஒரு சர்ச்சையான வீடியோ வந்து வைரல் ஆகி தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலாளர்கள்லாம் அவங்களை அடிச்சு துரத்துற மாதிரியும் காயங்களை ஏற்படுத்த பெரிய பரபரப்பா பேச.
ம்.
ஏன் இதை அந்த நேரத்துல செஞ்சாங்க அப்படின்னா, பீகாரில் இருக்கிற அங்கே எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் ஒரு வலிமையான தலைவராக இந்தியா கூட்டணியில் இருக்கிறார். இந்தியா கூட்டணியில் காங்கிரசும் இருக்கிறது, ராகுல் காந்தி. இந்த வட மாநிலத்தைச் சேர்ந்த இந்தியா கூட்டணியை வலுப்படுத்துகிற தலைவராக இங்கிருந்து ஸ்டாலின் அவர்களும் இருக்கிறார். இந்தியா கூட்டணியுடைய வலிமை 2024 தேர்தலில் எதிரொலிக்கும்னு பாரதிய ஜனதா கட்சிக்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு பயம். அப்ப பீகார்ல வலிமை வாய்ந்த சக்தியாக இருக்கிற எதிர்கட்சியாக இருக்கிற இந்தியா கூட்டணியினுடைய தேஜஸ்வி யாதவ் அவர்களை எப்படியாவது வந்து திமுகவுக்கு எதிராக பிரிக்கணும், தமிழர்களுக்கு எதிராக நிறுத்தணும், அதன் மூலியமாக அங்கு இருக்கிற தேஜஸ்வி யாதவுக்கு நெருக்கடியை கொடுக்கணும். இந்த வேலையத்தான் அங்கிருந்து 2023 செஞ்சாங்க பாரதிய ஜனதா. என்ன நடந்தது தெரியுங்களா? விசாரிச்சு பார்த்ததுல தமிழ்நாடு அரசு குழுவை போட்டு விசாரிச்சதுல அங்க என்ன நடந்தது தெரியுங்களா? அந்த சம்பவத்துல பீகாரை சேர்ந்த யூடியூப் சேனல்காரரு அங்கேயே ஒரு வீடியோவை ரெடி பண்ணியிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு வந்து கூட எடுக்கல. ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்தா தானே வந்து எடுக்கிறது. அப்படி ஒரு வீடியோவை ரெடி பண்ணி சுத்தல்ல விட்டுருக்காரு.
இந்த மாதிரி பொய்யான வீடியோக்களை ரெடி பண்ணி அதன் மூலியமா கலவரம் கூட ஏற்பட்டிருக்கு.
அதான் நிறைய கலவரங்கள். நீங்க அதை பாத்தீங்கன்னா அந்த விஷயத்திலேயே தமிழ்நாடு அரசு ஒரு குழுவை நியமிச்சது, அதுதான் இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க.
அது
அந்த யூடியூபர் இப்ப பாஜகவில் இருக்கிறார், நல்லா தெரிஞ்சுக்க. கலவரத்தின் தூண்டின யூடியூபரு இப்ப பாஜகவில் இருக்கிறாரு. ஒரு வருஷம் கைது பண்ணி அவர் இங்க தமிழ்நாட்டுல கொண்டு வந்து சிறையில வச்சாங்க வன்முறையை தூண்டுறதுனால. சிறையில இருந்து ஒரு வருஷம் கழிச்சு அவர் வெளியில போன பிறகு பாஜகவில் இறங்கிட்டார். ஏன்னா அஜெண்டா அங்க இருந்தாலும் வந்துச்சு. அதே நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மட்டும் இல்ல, பீகார் அரசு சார்பிலையும் ஒரு குழு வருது. பீகார் அரசு சார்பிலேயே IAS அதிகாரிகள் கொண்ட, காவல்துறை அதிகாரிகள் கொண்ட குழுவை நியமிச்சு தமிழ்நாட்டுக்கு வர வச்சு இங்க அது குறித்து உண்மை நிலைய எங்கெல்லாம் பீகார் தொழிலாளர்கள் வேலை செய்யறாங்களோ அங்கெல்லாம் போய் நேரடியாக ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு பண்ணி அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? தமிழ்நாட்டில் அப்படி ஒரு பிரச்சனை நடக்கவே இல்லை, இங்கே வேலை செய்கிற பீகார் இளைஞர்கள், பீகார் தொழிலாளர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று பீகார் அரசு, யாரோட அரசு? நிதிஷ்குமாருடைய அரசு, பாஜக கூட்டணியில் இருக்கிற நிதிஷ்குமாருடைய அரசு, அவங்க நியமிச்ச அந்த குழு வந்து தமிழ்நாட்டுல சர்டிபிகேட் கொடுத்து. இப்ப இதையே மறுபடியும் மோடி இப்ப பேசுறார். என்ன தேர்தல்? எப்பெல்லாம் தேர்தல் வருதோ, நீங்க கேட்டீங்க வெறுப்பு பேச்சுக்களை வீடியோ கால் மூலியமெல்லாம் வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி, எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அந்த நேரத்தில் எல்லாம் நரேந்திர மோடிக்கு கையில் கிடைக்கிற ஒரே ஆயுதம் வெறுப்பு பேச்சு.
ஹேட் பேச்சஸ், வெறுப்பு பேச்சுகள் குறித்து ஒரு ஆய்வு அறிக்கை. ஆய்வு அறிக்கை 2023 இந்தியாவில் 668 வெறுப்பு பேச்சுக்கள் பதிவாகியிருக்கு. ஆனா 2024 1165 வெறுப்பு பேச்சு. அதுவும் குறிப்பா நீங்க கிட்டத்தட்ட 74% அதிகம். குறிப்பா ஏப்ரல் 22ல இருந்து ஜூன் 1 வரலையும் தேர்தல் காலம், நாடாளுமன்ற தேர்தல் காலம், இந்த நேரத்துல மட்டுமே 300க்கும் மேற்பட்ட வெறுப்பு பேச்சுகள் பதிவாகி இருக்கு. தேர்தல் நேரத்துல மட்டும். என்ன வேடிக்கை தெரியுங்களா? 122 வெறுப்பு பேச்சுகள் அவங்க கணக்கெடுத்திருக்கிறாங்க இந்த காலகட்டங்கள்ல ஒட்டிய இதுல. அதுல 109 வெறுப்பு பேச்சுகள் பாஜகவினரால். பாஜகவினரால்னா நீங்க ஏதோ பாஜகவில் இருக்கிற தொண்டர்கள் மட்டும் நினைக்காதீங்க, பாஜகவில் இருக்கிற தலைவர்களா மோடி அவர்களால் மட்டுமே 40க்கும் மேற்பட்ட வெறுப்பு பேச்சுகள் பேசப்பட்டிருக்கின்றன.
முக்கிய தலைவர்கள்.
30% அவர் மட்டுமே பேசியிருக்கிறார். அமித்ஷா பேசியிருக்கிறார். அமித்ஷாவும் யோகி ஆதித்யநாத்தும் ஆளுக்கு 15% அதுல பிரிச்சுக்கிறாங்க. அம்பேத்கரை பற்றி அவர் பேசலையா? அது எவ்வளவு பெரிய வெறுப்பு பேச்சு. நாட்டுடைய கான்ஸ்டிடியூஷன் எழுதின அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னார்? கடவுளை விட்ட போனா கூட உங்களுக்கு ஏதாவது புண்ணியம் கிடைக்கும், எப்ப பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர், அது உள்ள இருந்து வருது அமித்ஷா. அப்ப இந்த வெறுப்பு பேச்சுகள்லாம் பதிவாச்சு தேர்தல் நேரத்துல. ஒரு நாட்டினுடைய பிரதமரே வெறுப்பு பேச்சுகள் பேசுறதுல முதலிடத்துல இருக்கிறாருன்னா நீங்க அப்புறம் அந்த நாடு எப்படி இருக்கும்? அவங்களுடைய வெறுப்பு பேச்சு என்பது காங்கிரசுக்கு எதிராக மட்டும் திரள்றது இல்லை. நீதித்துறையே எப்படி இருக்கு? மோடி அவர்களை இங்க மோடின்னு பேர் வச்சிருக்கிறவங்க எல்லாம் திருடர்களா தான் இருக்கிறாருன்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிட்டாருன்னு எடுத்த உடனே, அதாவது நீங்க ராகுல் காந்தி அவர்கள் மீது அப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி 2 ஆண்டுகள் சிறை தண்டனை வச்சு நீதிமன்றம் அவருடைய எம்பி பதவியை பறிச்சாங்க, வீடை காலி பண்ணாங்க. ஆனால் வெறுப்பு பேச்சுகளை இந்தியாவிலேயே அதிகம் பேசுவது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல்வர்களாக இருக்கக்கூடிய பிரதமர், உள்துறை அமைச்சர் அவர்களுக்கு எதிராக இதுவரை ஏதாவது ஒரு வழக்கு பதிவு பண்ணி, இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி. அப்ப தமிழர்களுக்கு எதிராக பேசுறதுல என்ன? இப்ப யாருக்கு வந்து இப்ப பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொல்றதுனால யார் நம்பிட போறாங்க? அல்ல இல்ல, மோடி அவர்கள் வந்து திமுகவினரைத்தான் சொன்னார். என்னமோ நரேந்திர மோடி அவர்கள் தமிழர்களை குறித்து பேசாததை போலவும், அமித்ஷா அவர்கள் பேசாதை போலவும், இந்தியா முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவர்கள் வெறுப்பு பிரச்சாரத்தை தூண்டாதது போலவும் கிறிஸ்தவர்கள் இப்போ நம்ம நடந்துகிட்டு இருக்குங்களே. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான உலகக்கோப்பை போட்டியில ஜெமிமா அவர்கள், இந்த பெண் 127 ரன்கள் அடித்து மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்திருக்கிறாங்க. அரையிறுதி 2015 இதே ஆடவர் பிரிவு தோனி அவர்கள்லாம் விளையாண்ட கிரிக்கெட்ல இதே அணிக்கிட்ட தோத்து போனாங்க. இன்னைக்கு 10 ஆண்டுகள் கழித்து ஜெமிமா அந்த சாதனையை படைத்திருக்கிறார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? வெற்றி பெற்ற பிறகு பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை சொன்னார். நான் இறைவனுக்கு இயேசுவுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்னு சொன்னார். ஏன் அவர் உடைந்து அழுதார்னு சொன்னீங்கன்னா, சங்கிகள் அவரை அழ வைத்தார். திறமையெல்லாம் பார்க்க மாட்டான், திறமை எந்த மதத்தை சேர்ந்தவர்களிடம் இருக்கிறது. அந்த அளவுக்கு வெறுப்பு போயிருச்சு பாரதிய ஜனதா கட்சியில, RSSல, சங் பரிவார்கள்ல ஊறி போயிருக்குங்க. ஜெமிமா கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். மும்பையில இருக்கிற நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு அகாடமி கானாங்கிறவர். அதுல இந்த ஜெமிமாவுடைய தந்தை கிறிஸ்தவ மதத்தை போதனை செய்கிறார்னு சொல்லி சங்கிகள்லாம் ஏபிவிபி போன்ற அமைப்புகள்லாம் பிரஷரை போட்டு அவர்களுக்கு தொல்லை கொடுத்து அந்த அமைப்பிலிருந்தே இந்த ஜெமிமாவை நீக்கினார்கள் உறுப்பினர் அட்டை. கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பெண்ணுன்னு சொல்லி சங்கிகள் வெறுப்பு பிரச்சாரத்தை செஞ்சாங்க. போன வேர்ல்டு கப்ல இந்த பொண்ணை எடுக்கவே இல்லை. இன்றைக்கு அவர் திறமையை நிரூபித்திருக்கிறார். கிறிஸ்தவர் என்பதால் இந்த பெண்ணை மட்டும் அவங்க எதிர்க்கல. பகல்காம் தாக்குதல், தீவிரவாத தாக்குதல், 26 இந்தியர்கள், அப்பாவி மக்கள் தீவிரவாதத்துக்கு பலியானாங்க. அந்த தீவிரவாதிகளை பிடித்து கொடுப்பதில் இஸ்லாமியரும் இறந்திருக்கிறார். ஆனால் அது எந்த அளவுக்கு இஸ்லாமிய வெறுப்பை மீண்டும் மீண்டும் தூண்டியது பாஜகவினரால். கர்நாடகாவில் ஒருத்தனை அடிச்சே கொன்னாங்க, அதற்கு பழிவாங்கலன்னு சொல்லி. பாகிஸ்தானுடைய கொடியில சிறுநீர் கழிக்க சொல்லி மாணவர்களை துன்புறுத்தினார்கள். வீடியோ எடுத்தான். இந்தியா முழுக்க வெறுப்பு பிரச்சாரம் பாஜக காரன் பண்ணான். எல்லாவற்றுக்கும் மிகப்பெரிய அளவுல தலையாய பிரச்சனையா போய் என்ன தெரியுமா செய்யும்? அதற்கு பதிலடி தருகிற வகையில் தானே ஆபரேஷன் சிந்தூர் மேற்கொண்டார். எதிர்கட்சி உட்பட எல்லோரும் அதை வரவேற்றாங்கல்ல, அது எல்லாரும் இந்தியன் தானே திரண்டாங்க. அந்த ஆபரேஷன் சிந்தூரை தலைமை தாங்கி நடத்திய அதிகாரிகளில் 2 பெண் ராணுவத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் பேட்டியளித்தார். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுத்து. அதுல ஒரு பெண் அதிகாரிகளுடைய பெயர் சோபியா குரேஷி. அந்த சோபியா குரேஷி இந்தியாவுக்காகத்தான் பெகல்காம் தாக்குதலில் பலியான மக்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற வகையிலே ஆபரேஷன் சிந்தூர்ல பங்கேற்று அவ்வளவு பெரிய போரை நடத்தி இருக்கிறார். ஆனா பாஜகவை சேர்ந்த மத்திய பிரதேச அமைச்சர் விஜய் ஷாங்கிறவர் என்ன பேசினார் தெரியுமா? பாகிஸ்தானை சேர்ந்த நாட்டு பெண்ணை வைத்தே மோடி அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார். அவங்களுடைய முகமே பாகிஸ்தான் முகம்தான், இந்தியா இல்ல.
அதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியான்றது ஒரு இந்துக்கள் நாடு, முஸ்லீம்னாலே பாகிஸ்தான்.
அதுதான் அவங்களுடைய இது. நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, பாகிஸ்தான் அந்த பொண்ணு பார்க்கல, அவங்க நான் இந்தியாவில் இருக்கிற இந்திய மக்களுக்காக ஆபரேஷன் சிந்தூரை நான் நடத்துறேன், அங்க இருக்கிற தீவிரவாதிகளை அழிக்கிறேன். அந்த சோபியா குரேஷியை போய் நீ இஸ்லாமியர்னு சொல்லி வெறுப்பை கிளப்புவது யார் செய்யுமா? பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர். யாருன்னா தொண்டை இல்ல, தொண்டை அதை விட கலவரம் செய்வான். ஆனா அமைச்சர் எந்த கலவரமும் இல்லையா? அதை விட பாருங்க, அவங்களாவது இஸ்லாமியர். விஜய் மிஸ்ரி அவர் யார் தெரியுங்களா? வெளியுறவு செயலாளர். அவர் தான் அறிவிக்கணும், நாட்டுல போர் நடக்குதா, போர் நிறுத்தம் இருக்கா, அவர் தான் அறிவிக்கணும். அப்ப ஆபரேஷன் சிந்தூர் நிறுத்தப்படுகிறது, போர் நிறுத்தப்படுகிறதுன்னு அறிவிக்கிறார். அறிவிச்சாருங்கிறதுனால அவருக்கு எதிராக எவ்வளவு பெரிய வெறுப்பு பேச்சு சங்கிகள். அவர் என்ன தெரியுங்க, ட்விட்டர்ல வந்து எல்லாருக்கும் காமனா வச்சிருக்கிறத நீக்கிட்டு பர்சனல் ஆக்கிட்டார். அவருடைய பிள்ளைகள், குடும்பம் எல்லாரையும். ஆனா இன்னொருத்தர் அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 50 முறைக்கு மேல அறிவிச்சாரு, நான் தான் போரை நிறுத்தினேன், நான் தான் போரை நிறுத்தினேன்.
ஆமா,
டொனால்டு ட்ரம்ப் அவருக்கு எதிராக சங்கிகள் வாயே திறக்கல.
பல நாடுகள்ல போய் அதை தான் சொல்றாரு அவர்.
பல நாடுகள்ல இப்ப இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு, அதே தான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்லியிருக்கிறாரு. போரை நிறுத்துங்கன்னு சொன்னேன் மோடி அவர்கள்ட்ட, அவர் நிறுத்த முடியாதுன்னு சொன்னாரு. 250% அப்புறம் மேல வரி போடுவேன், நிறுத்துறியா இல்லையான்னு கேட்டேன், உடனே நிறுத்துறேன்ட்டாரு. இப்ப இதற்கு யார் பொங்குவது? இதற்கு ஏன் சங்கிகள் பொங்குறது இல்ல? எந்த ட்ரம்புக்கு இங்க இந்தியாவுல கோயில் கட்டினாலும் பாஜக காரன் அதே ட்ரம்ப் தானே இன்னைக்கு கையில விலங்கு போட்டு இந்தியர்களை நாட்டுக்கு அனுப்பி வச்சாரு. அப்பெல்லாம் வந்து மோடி அவர்களுக்கும் கோபம் வரலையே. தமிழர்கள் தமிழ்நாட்டில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள்னா இந்தியர்கள் அமெரிக்காவில துன்புறுத்தப்பட்டாங்களே, வாயை திறந்தாங்களா? ஆக இந்த போல வெறுப்பு பேச்சின் அடிப்படையில தான் பாரதிய ஜனதா கட்சியே இயங்குகிறது. நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஒரு தலித் சமூகத்திலிருந்து இரண்டாவது தலைமை நீதிபதியாக உட்கார்ந்திருக்கார். எவ்வளவு பெரிய பெருமை. அப்ப அவரை என்ன சொல்றான், காலனியை தூக்கி கோர்ட்டு உள்ளேயே அதால் கைது செய்யப்படல, வழக்கு பதிவு பண்ணல, கேட்டா நீதிபதியே வந்து மன்னிச்சிட்டாரு. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி மீது செருப்பை தூக்கி வீசுறான்னா எவ்வளவு பெரிய வெறுப்பு, வன்மம், சனாதனத்துக்கு எதிராக பேசிட்டாரு. என்ன சொன்னாரு? அரசு மக்களுக்கு நாங்க தீர்ப்புகள் வழங்க வேண்டியது நிறைய இருக்குங்க, தொல்லியல் துறை கீழே வர கோயிலை போய் என்ன சரி பண்ண சொல்லி உத்தரவு போடுறீங்களே, அது வராதுங்கன்னாரு. அவன் கேட்கல. ஏன்னா நீ பிரார்த்தனை பண்ணுவோம் கடவுள்கிட்டன்னாரு. ஏன் கடவுளை எப்படி நீ கேள்வி கேட்கலாம், சனாதன தர்மத்தை எதிர்க்கலாம்னு சொல்லி செருப்பு தூக்கி அடிக்கிறானே.
இவங்க தான் மந்திரத்தாலே எல்லாத்தையும் பண்ணிடுவாங்களே.
அப்புறம் மந்திரத்தாலே எல்லாம் பண்ணிடுங்கிறவன் அதுதான் அவரும் சொன்னாரு, நீ தான் மந்திரத்தாலே எல்லாம் பண்ணிடுவீங்களே, நீ போய் பூஜை பண்ணுன்னாரு. அதற்காக அவர் எவ்வளவு துன்புறுத்தப்பட்டார். ஆக இப்படி நாட்டையே வெறுப்புக்குள்ளாக்கி வச்சிருக்க ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சி மோடி அவர்கள் அவருடைய யுக்தியை அவர் பயன்படுத்துறார். எங்கெல்லாம் தேர்தல் வருகிறதோ, எப்போதெல்லாம் தேர்தல் வருகிறதோ அங்கே தமிழர்களை எதிராக, இந்தியா முழுக்க தேர்தல் வந்தா இஸ்லாமியர்களை எதிராக நிறுத்துவது, ராகுல் காந்தி எதிராக நிறுத்துவது, கறவை மாடுகளை ஓட்டிட்டு போயிடுவாங்க, தாலி அறுத்துட்டு போயிடுவாங்க, செயின் அறுத்துட்டு போயிடுவாங்க. இன்னைக்கும் நேரு நேரு நேரு, அதை விட்டு அவருக்கு எதுவும் தெரியாது. ஆக இப்படியான வெறுப்பு பேச்சுகள், தமிழ்நாட்டின் மீதான வெறுப்பு பேச்சு நடந்திருக்கிறதே தவிர இது ஏதோ வந்து திமுகவை மட்டும் திட்டுறாங்க, ஸ்டாலினை மட்டும் திட்டுறாங்க, அப்படி கிடையாது. அவர்கள் எதிரியே தமிழ்நாடு என்பதில் தான் இது வெளிப்படும்.
சரிங்க தோழர், பல தகவல்களை பகிர்ந்ததற்கு நன்றி. வணக்கம்.